வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி வித்தியாசமாக சிறுவர்களுக்கு உபயோகமான சிறு செலவில் செய்யக்கூடிய ஒரு செய்முறையை பார்க்கலாம். இப்போ லீவில் பசங்களாம், ஸ்டூடெண்ட்ஸ்லாம் லீவில் இருக்காங்கள்ல, குட்டி பசங்களாம், அதனால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு கிராஃப்ட் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 9 வோல்ட்ஸ் பேட்ரி, 25 ரூபா இருக்கும். அது சின்ன மோட்ரு, ஃபேன் பிளேடு, சுவிட்சு மூணும் சேர்த்து எலக்ட்ரிக் ஷாப்பில் கிடைக்கும். அது ஒரு 50 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். அடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா, இல்லைன்னா இது அட்டைப்பெட்டி, சின்ன டப்பா. இதெல்லாம் தேவையான பொருள். இது வச்சு எப்படி காற்றாலை, அதாவது windmill எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சு காமிக்குவேன். எங்கள் ஹஸ்பண்ட் செய்கிறாரு. எப்படி செய்கிறாருன்னு பார்க்கலாம். பிவிசி பைப் 10 இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க. அதில் டாப்லேயும் பாட்டத்துலேயும் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க, ஒரு ஹோல்ஸு. அதுக்கப்புறம் 14 இன்ச்சுக்கு ஒரு 2 மெல்லிஸ் ஒயர் எடுத்துகிட்டு அதை ஒரு சைடு ஹோல்ஸ்லேருந்து விட்டு மறு முனை வரைக்கும் கொண்டு வந்து பொருத்திக்கணும். இப்போ எப்படி கனெக்ஷன் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். கனெக்ஷன் கொடுக்கும்போது ஒயர் தனித்தனியாக இருக்க மாதிரி பார்த்து ஒன்றோட ஒன்று ஷார்ட் ஆகாமல் தனித்தனியாக கனெக்ட் பண்ணணும். இப்போ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஃபேன் பிளேட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி பாக்ஸில் நீங்கள் அந்த மோட்ரு, சுவிட்ச் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஃபேன் நல்லா ஓடுது பாருங்கள். இந்த கிராஃப்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் குட்டி பசங்கள்லாம் பெரியவங்க கைடன்ஸோடு பண்ணுங்கள். அதேமாதிரி பெரியவங்களும் பக்கத்துல இருந்து கைட் பண்ணுங்கள். வேறு ஒரு கிராஃப்டில் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.